எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் முனையடுவார் நாயனார். முனையடுவார் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சோழ நாட்டில் திருநீடூரில் வேளாளர் குலத்தில் அவதரித்தார். சிவபெருமான் திருவடியில் நிறைந்த பேரன்புடையவராக விளங்கினார். பகைவர்களை போர் முனையில் வென்று அதனால் பெற்ற பெருநிதியங்களையெல்லாம் சிவனடியார்களுக்கே மாறாது அளிக்கும் வாய்மை உடையவராகவும் திகழ்ந்தார். போரில் தோற்றவர்கள் பகைவர்களாக இருந்தாலும் தம்மிடம் வந்து துணை வேண்டினால் நடுவு நிலையில் நின்று அவர்களோடு பேசி அவர்களுக்காக போர் செய்து பொருள் ஈட்டி சிவனடியார்களுக்குச் சொன்னபடியே நிறைய பொருள் கொடுத்து அவர்களை அறுசுவை கறிகளுடன் திரு அமுது செய்வித்துக் கொண்டிருந்தார். முனையடுவார் நாயனார் நெடுங்காலம் சிவனடியார்களுக்கான திருப்பணிகள் புரிந்திருந்து உமையொரு பாகனாரின் திருவருளால் சிவலோகத்தில் பிரியாது உறையும் பெருவாழ்வு பெற்றார். போர் முனையில் பகைவர்களை தண்டிக்கும் தொழிலே புரிந்தாலும் சிவனடியார்களுக்கு அமுதளித்தலே பெரும் பேறாக எண்ணி வாழ்ந்து வந்தார் நாயனார். பங்குனி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் முனையடுவார் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.